യോഗ്യത മുത്തപ്പം കൊടുക്കണല്ലേ മുത്തപ്പം തീർത്തും സഹിച്ചും പുറത്തും ഇത്രവരെത്തിനുള്ള കാര്യത്തിങ്കിലേക്ക് ഭഗവാനെ ശ്രദ്ധിക്കാതിരിക്കുന്ന പ്രാർത്ഥനയുണ്ട് അല്ലേ അല്ലെ കൊടുത്താ വിഷമതയെല്ലാം മുത്തപ്പം തീർത്തരും மொத்தப்பட்டதா இருக்க திருஷ்ணியா போல அல்ல பிள்ளைங்களே அங்கேதல்லே ஏ சந்தானங்களை திருகாஷ் கொடுக்க அப்படலாம் சத்தமா பேட் பிரஷர்ங்கிறது என்னங்கலாம் அந்த எக்ஸ்ட்ரேட் இதோட பேட் பிரஷர்ங்கிறது நம்ம அதுக்கு வந்து சிந்திக்குங்கலாம் நான் கிராட் பிகார அந்த கான்ட்ரன்ட் ஃபைல் எடுக்கலாம் இல்ல சத்தட வார்த்தையும் அதோட வலக்கு நகருக்கு நாளைக்கு இருக்கிறவாக அந்த காரியங்களை உரிய காரண சுதானத்துக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் முடிக்கணும்ட்டேடா அதுதான் லாபபரியோட ஒப்பந்தம் இருக்கட்டும் சிராரோயோ <muchas> கூட

ും എല്ലാം നിലനിൽക്കണം ഭഗവാനെന്ത്രിക്കുന്ന പ്രാർത്ഥനയോടുകൂടെ കണ്ടുകൊണ്ടാണ് കേട്ടാ പക്ഷെ കേട്ടാ